ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம், தமிழுக்கு ஆடி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு என்ன பலன் சொல்லி பார்க்கலாம். ஜூலை மாதம் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் தமிழுக்கு ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் 2025ஆம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி விலகிவிட்டது. ஈவிரக்கம் இல்லாமல் கர்ண கொடூரமான தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருந்த அஷ்டமச்சனி கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அளவு கடந்த மன அழுத்தத்தை, துன்பத்தை, துயரத்தை, துரோகங்களை, வலிகளை, தடைகளை, தாமதங்களை கொடுத்து கொண்டிருந்த அஷ்டமச்சனி முழுமையாக விலகிவிட்டது. குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கூட முழுமையாக அஷ்டமச்சனி விலகிவிட்டது என்பது உண்மை. கடகராசிக்காரர்கள் அஷ்டமச்சனியின் பிடியிலிருந்து தப்பி விட்டீர்கள். இதுவே ஒரு மிகப்பெரிய ஆறுதல். மன அழுத்தத்திலிருந்து, தடை தாமதங்களிலிருந்து நிம்மதியான விடுதலை ஏற்பட்டிருக்கிறது. மாதத்தினுடைய முதல் 15 நாட்கள் 11ஆம் இடம் வலுத்திருக்கிறது. 11ஆம் இடத்துல சுக்கிரன் நல்லபடியாக அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல, ஆதாய ஸ்தானத்துல. உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதரர்களுக்கும் இடையில இருந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாமே அப்படியே விலகிவிடும். இதுவரைக்கும் உங்களோடு சற்று முரண்பட்டு கொண்டிருந்த உங்களுடைய மூத்த சகோதரர்கள், அண்ணா, அக்கா போன்றவர்கள் இப்போது உங்கள் கருத்துக்களுக்கு உடன்பட்டு வரக்கூடிய நல்ல அற்புதமான மாதம். மூத்த சகோதரர்களால் லாபம் உண்டாகும். அவர்களிடம் நீங்கள் கேட்கிற உதவிகள் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். அல்லது அவர்கள் உங்களிடம் உதவிகளை கேட்டு பெறக்கூடிய அளவில் உங்களுடைய நிலை நல்லபடியாக உயர்வடையும். அஷ்டமச்சனி விலகிவிட்டது. இதுவரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடை, தாமதம், அசிங்கம், கேவலம் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் அப்படியே முழுமையாக விலகி இருக்கிறது. 12ஆம் இடம் பரிபூர்ண சுபத்துவத்தை அடைந்திருக்கிறது. அங்கே குருநாதர் அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்துல குரு இருக்கிற போது சற்று பயணங்கள் இருக்கும், சற்று விரயம் இருக்கும். 12ஆம் இடம் என்று சொல்கிற போது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம் என்ன இருந்தாலும் 12ஆம் இடம் குருவின் இருப்பால் சுபத்துவமாக இருக்கிற போது சுப விரயங்கள் இருக்கும். 4, 6, 8 இது போன்ற இடங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறது. சுகஸ்தானம் குருவின் பார்வையில் இருக்கிற போது வீடு வாசல், மண்மனை, வண்டி வாகனம், தாயார், கல்வி, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம், இது போன்ற எல்லா விஷயங்களுக்காகவும் சுபமாக நீங்கள் செலவு செய்வதாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வீடு வாசல் கட்டக்கூடிய அல்லது வீடு வாசல் வாங்கக்கூடிய, மண்மனை வாங்கக்கூடிய அற்புதமான காலம் ஆடி மாதம்.
12ஆம் இடம் குருவின் இருப்பால் சுபத்துவமாக இருக்கிற போது, ராசியிலேயே சூரியனும் புதனும் நல்லபடியாக புதாதித்ய யோகத்தில் இருக்கிற போது படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லபடியாக கல்வியில் முன்னேற முடியும். குறிப்பாக அரசு தேர்வுகள் எழுதி அதில் நல்லபடியாக வெற்றி பெற முடியும். தமிழ்நாட்டிலேயே நீட் தேர்வுக்காக படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு நிச்சயமாக அந்த தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதன் நல்லபடியாக வித்யாகாரகன் புதன் நல்லபடியாக ஆதித்ய யோகத்துல புதாதித்ய யோகத்துல நல்லபடியாக சூரியனோடு சேர்ந்து அங்கேயே கடகத்திலேயே அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, 12ஆம் இடம் நல்லபடியாக சுபத்துவமாக இருக்கிற போது கல்வி விஷயமாக, வேலை விஷயமாக, உத்தியோக விஷயமாக, வியாபார விஷயமாக, தொழில் விஷயமாக நல்லபடியாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் வெளி தேசம் செல்வது, வெளி மாநிலம் செல்வது, வெளி மாவட்டத்தில் சென்று படிப்பது, வெளிநாட்டில் சென்று படிப்பது, வேலை செய்வது, அதாவது வெளிநாட்டு யோகம் நல்லபடியாக இருக்கிறது. உங்களுடைய பாஸ்போர்ட், விசா இது போன்ற அமைப்புகளில் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகி நல்லபடியாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அரசாங்கத்தால் உங்களுக்கு அங்கீகரிக்கப்படும். அது மட்டும் இல்ல, 6ஆம் இடம் 8ஆம் இடம் இந்த இடங்கள் எல்லாமே குருவின் பார்வைக்குள் வருகிறது. 6, 8 என்று சொல்கிற போது உங்களுடைய கடன், நோய், எதிரி, ஒரு மனிதனுக்கு வாழ்வில் இருக்கவே கூடாத விஷயங்கள் மூன்று விடயங்கள். கடன், நோய், எதிரி, இது போன்ற விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு இருக்கவே கூடாது. அந்த இடங்களை குறிப்பிடுகின்ற 6, 8 போன்ற பாவத்துவமான இடங்கள் எல்லாம் குருவின் கட்டுப்பாட்டுக்குள் வருகிற போது கடன், நோய், எதிரி போன்ற அமைப்புகள் அப்படியே விலகிவிடும். எதிர்ப்புகள் விலகும், எதிரிகளின் கொட்டம் அடங்கும், எதிரிகள் வாளை சுருட்டி கொண்டு ஒதுங்குவார்கள் அல்லது உங்களிடம் அவர்களை நட்பு பாராட்டுவார்கள். அதாவது ருணம், ரோகம், சத்துரு என்று சொல்லப்படக்கூடிய கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், கேவலம், அசிங்கம் இது போன்ற அமைப்புகள் அப்படியே முழுமையாக நீங்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அஷ்டமச்சனி விலகிவிட்டது, ராசி சுபத்துவம் அடைந்திருக்கிறது, 12ஆம் இடம் சுபத்துவம் அடைந்திருக்கிறது, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இதுவரைக்கும் உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட அவமானங்கள், அசிங்கம், கேவலம் எல்லாமே நல்லபடியாக விலகி உங்களுடைய பெயர், புகழ், கீர்த்தி எல்லாமே நல்லபடியாக உயர்வடைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உடல் ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதியில செவ்வாய் 3ஆம் இடத்தில் சென்று அமர இருக்கிறார். இப்போது அவர் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டிருக்கிறார். இந்த அற்புதமான அமைப்பு ஒரு விதமான அசுரத்தனமான தைரியம் உங்கள் மனதில், அதாவது உங்களுக்கு ஒரு விதமான தன்னம்பிக்கை, கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மாதம் கடகராசிக்காரர்களுக்கு. மூன்றாம் இடம் வலுவடைகிற போது உங்க செவ்வாய் கடகராசிக்கு ராஜ யோகாதிபதி மூன்றாம் இடத்தில் சென்று அமர்கிற போது இதுவரைக்கும் இல்லாத அதாவது நம்பிக்கை, மனதில் ஒரு உற்சாகம், புத்துணர்ச்சி, தைரியம் பிறக்கக்கூடிய அற்புதமான காலம். அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய முயற்சி பாவகம் மூன்றாம் இடம் நல்லபடியாக ஒரு ராஜ யோகாதிபதியின் இருப்பால் சுபத்துவம் அடைகிற போது, வலுவடைகிற போது நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். உங்களுடைய எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும்.
எட்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லி பயப்பட தேவையில்லை. எட்டாம் இடத்துல இருக்கிற இந்த ராகுவை குரு பார்க்கிறார். நிச்சயமாக ராகு கெடுதல் செய்வதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. குருவின் பார்வையில் இருக்கிற ராகு நன்மைகளை இரட்டிப்பு மடங்காக வளர்த்து தருவார். தீமைகள் செய்வதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. அதாவது அஷ்டமச்சனி விலகிவிட்டது, மூன்றாம் இடம் வலுத்திருக்கிறது, 11ஆம் இடம் வலுத்திருக்கிறது, 12ஆம் இடம் வலுத்திருக்கிறது. ருணம், ரோகம், சத்துரு, கடன், நோய், எதிரி அமைப்புகளை குறிக்கக்கூடிய 6, 8ஆம் இடங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறது. சுகஸ்தானம் குருவின் பார்வையில் இருக்கிறது. உண்மையில சொல்றேன், கடகராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் உண்மையில எல்லா நற்பலங்களும் உங்களுக்காக காத்திருக்கிறது. என்ன இருந்தாலும் எட்டாம் இடத்துல ராகு இருக்கிற போது பேராசைப்பட்டு யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். அதாவது ராகு ஆசை காட்டி மோசம் செய்வதில் வல்லவர். அதனால யாரிடமாவது அவர்களுடைய ஆசை வார்த்தைகளை நம்பி அதிகப்படியான பணத்தை கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். என்ன இருந்தாலும் ராகுவுக்கு குருவின் பார்வை இருப்பதால எதுவுமே கைமீறி போகாது. கடகராசிக்காரர்கள் அதாவது 11ஆம் இடம் வலுத்திருப்பதால இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் ஆவணி மாதம் இரண்டாம் திருமணத்தை நல்லபடியாக செய்யலாம். அதற்கான அஸ்திவாரங்கள், அடிப்படைகள் எல்லாமே ஆடி மாதம் நிகழ்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. முதல் திருமணம் செய்ய வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இப்போது குருநாதர் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். இது போன்ற சூழல்ல ஒன்றுக்கு இரண்டு தடவை பொருத்தங்களை பார்த்து நல்லபடியாக அலசி ஆராய்ந்து பொறுமையாக நிதானமாக செய்ய வேண்டும். முதல் திருமணத்தில் அவசரம் காட்டக்கூடாது. இரண்டாவது திருமணம் செய்பவர்கள் ஆவணி மாதம் திருமணம் செய்து கொள்ளலாம். அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகள் எல்லாமே ஆடி மாதம் நிகழ்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்ன இருந்தாலும் ராசி சுபத்துவமாக இருக்கிறது. அஷ்டமச்சனை விலகிவிட்டது. 6, 8 போன்ற பாவத்துவ கெடுதல் தரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் குருவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மூன்றாம் இடம் வலுத்திருக்கிறது, 11ஆம் இடம் வலுத்திருக்கிறது, 12ஆம் இடம் வலுத்திருக்கிறது. எந்த கவலைகளும் தேவையில்லை. நல்ல வருமானம் இருக்கும். தொழில், வியாபாரம், வேலை, விவசாயம், உத்தியோகம் இது போன்ற அமைப்புகளால எந்த சிக்கல்களும் இல்லாமல் நல்லபடியாக முன்னேற்றமாக போக முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும். குடும்ப பெண்கள் நிம்மதியாக வாழ முடியும். ஆண்கள், கடகராசிக்கார ஆண்கள் எல்லா மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். கையிலே பணத்தை பார்க்க முடியும், காசு பணத்தை பார்க்க முடியும், வெளிநாடு செல்ல முடியும், லாபங்கள் கிடைக்கும், சகோதர ஒற்றுமை மேலோங்கும், கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகள் அப்படியே நீங்கிவிடும். எல்லா நன்மைகளும் ஆடி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. ஆடி மாதம் கடகராசிக்காரர்களுக்கான இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. Yogi Mathan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.